நடப்பாண்டு IPLஇல் ஒரு டீம்ல இருந்து, அதாவது நடராஜன் எஸ்ஆர்ஹெச் டீம்ல இருந்து சிஎஸ்கே டீம்ல இணைஞ்சிருக்கிறதா ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. இதன் பின்னணி என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். சிஎஸ்கே டீமை நேற்று காப்பாற்றினது பாயிண்ட் டேபிளில் இறங்க விடாமல், அதாவது முதல் பிளேஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. நம்ம தமிழ் நாட்டு என்று எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா நேற்று கேகேஆர் அண்டு எஸ்ஆர்ஹெச் டீம் மோதினாங்க. கேகேஆர் வந்துட்டு 250 ரன் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா உப்பு அடித்த அடியிலையும் குதிரைமுடி ரசேல் அடித்த அடியிலையும் ஸ்கோர் எங்கேயோ பிச்சுக்கிட்டு பறந்துருக்கும். எல்லாருமே ஓவருக்கு 50 ரன் கொடுத்துருந்தாங்க. ஏன் கம்மின்ஸே வந்துட்டு 40 ரன் கிட்ட கொடுத்துருந்தாரு. புவனேஸ்வர் குமார் பூமியெல்லாம் சுத்த விட்டாங்க, 51 ரன் கொடுத்தாருங்க. அவரோட மோஸ்ட் எக்கனாமி என்று சொல்லலாம். அண்ட் நம்ம நடராஜன் தான் 3 விக்கெட் எடுத்தார். டீசெண்டான எக்கனாமி, செம்ம டேலண்ட் பிளேயருங்க. அவருக்கு வந்துட்டு அவர் இருக்கிற டீமும் பீட பிடிச்ச டீமு, அரசியலை வச்சு அழிக்கிறாங்க. தமிழ்நாட்டு பிளேயர் வந்துட்டு என்ட்ரி ஆயிடக்கூடாது இந்திய டீமில், அது பிடிக்காது போல். இந்த நிலையில் அதாவது இவரோட திறமை வந்துட்டு வெளிவர மாட்டேது பார்த்தீங்களா. இப்போ சிஎஸ்கே டீமில் ப்ளே பண்ணால் தீபக் சிகார் இந்திய டீமுக்கு வந்துட்டார். pathirana இலங்கை டீம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ப்ளே பண்ணுறாரு. ரஹானே உங்களுக்கே தெரியும், போன சீசன் வந்தார், டெஸ்ட் டீமில் ப்ளே பண்ணிட்டார். இப்படி தோனி கேப்டன்சியில் விளையாண்டா அவங்க திறமை உலகத்துக்கே தெரிய வருது. அவர் சொல்லும்போது இந்திய டீமும் அப்ரோச் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலையில் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காருங்க. எத்தனை நாள் தான் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. இந்த இயர் மெகாக்சன் நடைபெற உள்ளது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த நிலையில் டிரான்ஸ்ஃபர் மெத்தட் ஓப்பன் ஆயிருக்குங்க. அதாவது டிரான்ஸ்ஃபர் விண்டோன்னு சொல்லுவாங்க. சிஎஸ்கே டீம் கிட்ட இந்த சீசனே நான் உங்கள் டீமில் வந்து விளையாடுறேன்னு பேசியிருக்காரு. எப்படி ராஜஸ்தான் டீம்லேருந்து உத்தப்பாவை தூக்கி போட்டு இங்கே வாங்கினாங்களோ அந்த மெத்தடில் வந்துட்டு கேட்டிருக்காரு. அதாவது நடராஜன் வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் நடராஜன் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் 25 சீசன் ப்ளே பண்ணலாம், இல்லை இந்த சீசனே நீங்கள் ப்ளே பண்ணுறா இருந்தாலும் நாங்கள் ரெடி தான். இந்த நிலையில் அதாவது இவர் எஸ்ஆர்ஹெச்சை மீறி அவர் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ப்ளே பண்ணணும் அந்த கோலில் இருக்கார். ஓகேவா, T20 world cup play பண்ணணும், ஏன்னா அதிகமாக சம்பாரிச்சிட்டார் இல்லையா. இந்த நிலையில் எஸ்ஆர்ஹெச் டீம்லேருந்து குட் பண்ணிக்கிறேன், நான் சிஎஸ்கே டீமில் விளையாட தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காருங்க. இது எஸ்ஆர்ஹெச் டீமுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் நமக்கு வந்த சில செய்திகள் என்னன்னா, இந்த இயர் தான் வந்துட்டு 25க்கான மெகாக்சன் நடைபெற உள்ளதுங்க. அதாவது மிட் விண்டோ ஓப்பனில் தான் இருக்குது, அதற்கு உண்டான மிட் விண்டோ இந்த சீசனே வந்துட்டு நான் சிஎஸ்கே டீமில் விளையாட தயார் என்றும் சொல்லியிருக்காருங்க. எஸ்ஆர்ஹெச் டீம்லேருந்து குட் பண்ணியிருக்காரு. அந்த டீமை பிடிக்காம இல்லை, தோனி தலைமையில் விளையாண்டாதான் இவரோட கோலை வந்துட்டு அடைய முடியும், இந்திய டீமில் வந்துட்டு விளையாட முடியும். ஏன்னா செம்ம திறமையான எபிலிட்டி உள்ளவருங்க, ஆனால் வாய்ப்பே கிடைக்கல. அதனால தான் இந்த முடிவை எடுத்திருக்காராமா. எஸ்ஆர்ஹெச்சும் ஓகே பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவங்க ஓகே பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பிளேயரோட தனிப்பட்ட விருப்பம் கட்டாயப்படுத்த முடியாது. ஓகே, இந்த நிலையில் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது சிஎஸ்கே டீம்லேருந்து deshpande அந்த பிளேயரை வந்துட்டு கேட்டிருக்காங்கன்னு வைங்களேன். ஏன்னா செம்ம பேட்ஸ்மேன், சமீபத்தில் ஆல்ரவுண்டருங்க. அவரை இங்கே கொடுத்துட்டு, அதாவது டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க, deshpande SRH டீம்லையும் அண்டு tnatarajan மிக விரைவாக சிஎஸ்கே டீமில் இந்த ஆண்டே இணைய போகிறது ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ipl வரலாற்றில் ஏற்படுத்தி உள்ளது என்றே சொல்லாங்க. சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நடராஜன் சென்னை டீமுக்கு வரும் பட்சத்தில் என்னங்க சொல்கிறது, நம்ம சென்னையில் தமிழக பிளேயரே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் நடராஜன் எடுத்து வைத்துள்ளார்கள் என்றே சொல்லலாங்க.